நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் திருப்பி எடுத்துப்போம்னு சொல்லி எல்லா உறவுகளுக்கும் தெரியும். ஆனால் நிறைய உறவுகள் கேட்குறது, இதெல்லாம் என்ன நம்புற மாதிரியான இருக்குது, கட்டாகி கொடுத்தா வாங்குவீங்களா இல்லை கட் பண்ணி கொடுத்தா வாங்குவீங்களா, எப்படி நான் நம்புறதுன்னு கேட்குறீங்க. உதாரணத்துக்கு 1 கிராம் கோல்டு எங்களுடைய செயினை உங்களுக்கு உங்கள் முன்னாடி நான் கட் பண்ணி காட்டுற உறவுகளை நீங்கள் பாருங்க. பாருங்க, இந்த செயின் இருக்கா, அழகு போல் நீங்கள் ஒரு வருஷம் கிட்ட வாங்கிட்டு போகிறீங்க. வாங்கிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் அழகு போல் இந்த செயினை யூஸ் பண்ணுறீங்க. அழகு போல் யூஸ் பண்ணிவிட்டு இது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகும், டேமேஜ் ஆகும். நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு வருஷம் 2 வருஷம். இங்கே பாருங்கள், எங்களோட 1 கிராம் கோல்டு செயினை உங்கள் முன்னாடியே கட் பண்ணுறேன். உங்கள் முன்னாடியே 4 துண்டாக கட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நாலு துண்டா நாலு துண்டா அப்படி கட் பண்ணி கட்டாயி என்ன டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் உறவுகளே இந்த மாதிரி மொத்தமும் டேமேஜோட கொண்டு வந்து என் கையில் கொடுத்துருங்க. மொத்தமும் கொண்டு வந்து கொடுத்துருங்க. பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். அதுவும் நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் சரி, 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம், எத்தனை நம்மளோட பொருள் வாங்கிட்டு போய் நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் பாதி பாதி விலைக்கு வாங்கிக்குவோம். இந்த மாதிரி டேமேஜ் பண்ணி கொடுத்தாலும் வாங்கிக்குவோம். ஆனால் மொத்த டேமேஜ் பீஸையும் கொண்டு வந்துடணும். ஒன்று காணா ரெண்டு காணான்னு சொல்லக்கூடாது. மொத்த டேமேஜ் பீஸையும் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன விலைக்கு வாங்குனீங்களோ பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். தாராளமாக நீங்கள் வேறு பீஸ் மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. யாருக்கெல்லாம் 1 கிராம் ஜுவல்ஸ் வேணுமோ உடனே எங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்கள். 1 கிராம் கோல்டில் செயின், வளையல், கொலுசு, மோதிரம், ஆரங்கிறது எல்லா ஐட்டமும் நம்ம அவைலபிளாக வச்சிருக்கோம். எல்லாமே ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். எப்போ திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி 4 துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு வாங்கிக்கிறோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.